ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஆன்மீக மித்ரா நேயர்களை அன்புடன் வரவேற்கிறோம். தேவதைகளுக்கு வாகனங்கள் அவசியமா? தேவதைகளுக்கு வாகனங்கள் அவசியமா என்கிற ஒரு தலைப்பிலே ஒரு ஆன்மீக அலசல். பொதுவாக ஹிந்து தர்மத்திலே வழிபடு தெய்வங்களாக இருக்கக்கூடிய தேவதைகள் மற்றும் தெய்வம், அந்த தெய்வங்கள் எல்லாம் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் தேவதைக்கும் வாகனங்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இது ஒரு ஆராய்ச்சிக்குரிய விஷயம் என்பதாக என்னுடைய மனதிலே பட்டது. எல்லா தெய்வங்களும் வாகனத்தோடவே இருக்கே, எப்படி? முதல்ல விநாயகர். விநாயகருக்கு என்ன வாகனம்? மூஞ்சூறு வாகனம். மூஞ்சூறு எலி. பெரிச்சாளி வாகனம்னு சொல்லக்கூடாது, அது வேற. பெரிச்சாளிங்கிறது கெட்ட பிராணி, தானியங்களையே அழித்து விடக்கூடிய ஒரு பிராணி பெரிச்சாளி. மூஞ்சூறு எலி அது கடிக்காது, மனிதர்களுக்கு தொல்லைகளை தெரியாது, தானியங்களையும் அழிக்காது, சிறு சிறு பூச்சிகளை மட்டுமே உண்ணக்கூடியது, சிந்தி கிடப்பதைத்தான் உண்ணும். இந்த மூஞ்சூறு எப்படி விநாயகருக்கு வாகனமாக ஆயிற்று? கர்வம் கொண்ட ஒரு அசுரன் மூஞ்சூறு வடிவெடுத்து கணபதியை எதிர்த்த போது அவனது ஆணவத்தை அடக்கி அவனுக்கு வரமும் தந்து அவனை தன்னுடைய வாகனமாக மாற்றிக்கொண்டார் விநாயகர் என்கிற கணபதி. அடுத்தபடியாக முருகப்பெருமான், தமிழ்க்கடவுள். முருகனுக்கு முதல் வாகனம் ஆடு. இது நிறைய பேருக்கு தெரியாது. மனமே முருகனின் மயில் வாகனம். முருகன்னா மயில் வாகனம். அப்படிதான் கோயிலில் முருகன் சிலைக்கு முன்னாடி மயில் வைத்திருப்பார்கள். மயில் மேல் உள்ள முருகனைத்தான் எல்லோரும் திரைப்படத்திலும் கோவில்களிலும் சித்திரப்படங்களிலும் பார்த்திருக்கிறார்கள். முதலில் முருகனுக்கு ஆடுதான் வாகனமாக இருந்தது.
சூரசம்ஹாரத்திற்கு பிறகு சூரபன்மன் இரண்டாக பிரிந்த பிறகு ஒன்று சேவலாகவும் இன்னொன்று மயிலாகவும் இருந்தபோது அந்த மயிலை முருகப்பெருமான் வாகனமாக மாற்றிக்கொண்டார் என்று கந்தபுராணம் நமக்கு ஆதாரத்துடன் தெரிவிக்கிறது. சூரபத்மனோடு சம்ஹாரம் செய்கிற போது, யுத்தம் செய்கிற போது இந்திரனே மயிலாக இருந்து உதவி புரிந்தார் என்ற கருத்தும் உள்ளது. அடுத்தது தேவர்களின் தலைவனாகிய இந்திரன். இந்திரனுடைய வாகனம் யானை, ஐராவதம் என்கிற யானை. தேவலோகத்திலே இருக்கிற ஐரம் என்கிற குளத்தை பாதுகாக்கின்ற யானை ஐராவதம். அது பாற்கடலிலிருந்து பிறந்தது. இந்திரனுக்கு கொடுத்தார்கள். இந்திரன் வாகனமாக்கி கொண்டார். நவக்கிரகங்களுக்கெல்லாம் வாகனங்கள் இருக்கின்றன. நியாயப்பிரகாரம் சூரியனுக்கு எது வாகனம் என்று கேட்டால் ஏழு குதிரைகள் பூட்டிய ரதம் வாகனம், தேர். இப்போ மற்ற தேவதைகளுக்கெல்லாம் வாகனம் உண்டு. அந்த வாகனத்தில் அமர்ந்து செல்பவரேதான் அவருடைய மனம் போக்கின்படி, அவர்களுடைய மன எண்ண ஓட்டத்தின்படி அந்த வாகனம் செயல்படும். ஆனால் சூரியனுடைய ரதமாகிற தேரை அருணன் என்று சொல்லக்கூடிய ஒரு தேவர் தேரோட்டியாக, டிரைவராக இருந்து ஓட்டுறார். சந்திரனுக்கு முத்து விமானம், அங்காரகனுக்கு அன்னப்பட்சி, புதனுக்கு குதிரை, குருவுக்கு கஜம் என்கிற யானை, சுக்கிரனுக்கு கருடன், சனிக்கு காகம், ராகுவுக்கு ஆடு, கேதுவுக்கு சிங்கம் என்று நவக்கிரகங்களுக்கு கூட வாகனத்தை நிர்ணயித்திருக்கிறார்கள். கருட பகவான் என்று சொல்லுகிறோம், சேஷ பகவான் என்று சொல்லுகிறோம். இவர்கள் இருவருமே பெருமாளுக்கு வாகனமாகவும் ஆசனமாகவும் இருக்கின்றார். ஆதிசேஷனை பற்றி சொல்லுகிற போது, நின்றால் குடையாம், இருந்தால் சிங்காதனமாம், நடந்தால் மரவடியாம் திருமார்க்கு அரவு என்று ஆழ்வார் பெருமான் பாடினதனாலே கருடன் சேஷன் என்கின்ற அந்த உயர்ந்த தேவதைகளுக்கு அவர்களுக்குன்னு தனியாக வாகனம் கிடையாது. அதுபோலவே அவர்களுடைய கருடனுடைய மனைவி சௌபர்ணிக்கும் சேஷனுடைய மனைவி வாருணி தேவிக்கும் வாகனம் கிடையாது.
ஆனால் கருடன் சேஷன் என்கிற சமகட்சியிலே சிவபெருமானும் இருக்கிறார். ஒரே அளவிலான தவத்தை செய்தவர்கள் இந்த மூணு பேரும். ஆனால் சிவபெருமானுக்கு, சைவத்தின் தலைவருக்கு எருது வாகனம், நந்தி எம்பெருமான் வாகனமாக இருக்கிறார். அதிலேயே அதிகார நந்தி, வாகன நந்தி, உற்சவ நந்தி என்றெல்லாம் ஆலயங்களிலே நீங்கள் கேள்விப்படலாம். சிவபெருமான் எருதினை வாகனமாக கொண்டார். வேதமோதி வெண்ணூல் பூண்டு வெள்ளை எருது ஏறி என்று ஞானசம்பந்தர் பாடுகிறார். அந்த சிவபெருமானுடைய அவதாரமாக சொல்லப்படுவது பைரவர். எட்டு பைரவர்கள், அஷ்ட பைரவர்கள். அதில் கால பைரவர் கொஞ்சம் பிரசித்தியாக ஆயிட்டார். மற்ற பைரவர்களை பற்றி பைரவர்களை பற்றி ஆராய்ச்சி செய்கிற சிவபக்தர்கள் கொஞ்சம் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். நான் சிவபெருமை என்ற ஒரு புத்தகத்தை எழுதும் போது அதிலே நான் எட்டு பைரவர்களையும் எழுதியிருக்கிறேன். அது விஜயா பப்ளிகேஷன் மூலமாக ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் கால பைரவருக்கு நாய் வாகனமாக இருக்கிறது. ஒரு பைரவருக்கு யானை, ஒரு பைரவருக்கு மாடு, இன்னொரு பைரவருக்கு யானை, இன்னொரு பைரவருக்கு மயில் என்று எட்டு பைரவர்களுக்கும் எட்டு வாகனம். அதில் கால பைரவர் என்பவருக்கு ஈசான மூலையிலே இருக்கிற பைரவருக்கு மட்டும் நாய் வாகனமாக இருக்கிறது. ஆனால் பொதுமக்கள் செய்யும் தவறு என்னவென்றால் அந்த நாயையே பைரவா என்று அழைக்கிறார்கள். ஒரு குரங்கை பார்த்தால் ஆஞ்சநேயர் வருகிறதுன்னு சொன்னால் அது எவ்வளவு ஒரு பிழையான உச்சரிப்போ அதுபோலத்தான் நாயை பைரவர் என்பது. மொழியியலிலே பைரவர் அப்படின்னு கூப்பிடலாம், ஆனால் நாய் தான் பைரவர் அப்படின்னு சொல்லக்கூடாது. உரிமையாளராக இருக்கக்கூடிய, தலைவராக இருக்கக்கூடிய சிவபெருமானாகிய கால பைரவர் என்கிற ஒரு நாதருக்கு, ஈசான திக்கின் நாதருக்கு கால பைரவர்னு பேரு. அவருடைய வாகனம் நாய். நாய் நாய் தான். இவர்களை காட்டிலும் உயர்ந்தவராக இருக்கக்கூடிய பாரதி தேவி என்கிற தேவி, அந்த பாரதி தேவிக்கு ஹம்சபக்ஷி வாகனம்.
அந்த பாரதி தேவியினுடைய கணவர்தான் முக்கிய பிராணர் என்று சொல்லக்கூடிய ஒரு தேவர். நாம் பிராணவாயு என்று சுவாசிக்கிறோம் அல்லவா, நம்முடைய உயிரை பிராணன் என்று சொல்லுகிறோம் அல்லவா, நம் உயிர்களாக இருக்கக்கூடிய அனைவருக்கும் தலைவர் பாரதி ரமண முக்கிய பிராணர், பாரதியின் கணவரான முக்கிய பிராணர். அந்த முக்கிய பிராண தேவர் தான் ஒரு பிறவியிலே ஆஞ்சநேயராக அவதாரம் பண்ணினார், ஒரு பிறவியிலே பீமசேனராக அவதாரம் பண்ணினார், உடுப்பியிலே மத்வராக அவதாரம் பண்ணினார். ஆஞ்சநேயர் ராமாவதாரத்திலே யுத்த காண்டத்திலே தன்னுடைய தோளிலே ராமனை சுமந்து கொண்டு ராமன் யுத்தம் புரிவதற்கு வாகனமாகவே இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. இந்த சம்பிரதாயத்தினாலே தான் பெருமாள் கோவில்களிலே பார்த்தீர்களே என்றால் பகவானுக்கு பத்து நாள் பிரம்மோற்சவத்திலே பத்து விதமான வாகனம், சூரிய பிரபை வாகனம், சந்திரப்பிரபை வாகனம், சின்ன சேஷ வாகனம், பெத்த சேஷ வாகனம், கருட வாகனம், ஹனுமந்த வாகனம், கஜவாகனம், அஸ்வவாகனம், பல்லக்கு வாகனம் என்றெல்லாம் பலவிதமான வாகனங்களை வைத்து ஒவ்வொரு நாளைக்கு ஒரு உற்சவம். இந்த கண்கொள்ளா காட்சியை பார்ப்பதற்காக அந்த கோவில் அருகிலே இருக்கக்கூடிய தெருக்களிலே அந்த வாகனத்தின் மீது பகவான் ஆரோகணம் செய்து அப்படி அமர்ந்து வருகிற காட்சியை பார்க்கிற அற்புதம் இருக்கிறதே, அது ஆனந்த பரவசத்தை கொடுத்து பக்தியை மேலோங்க வைக்கும். கல்வியின் தெய்வமாக இருக்கக்கூடிய சரஸ்வதிக்கு ஹம்ச பட்சி வாகனம். அதை நாம் அன்னப்பட்சி என்று சொல்லுகிறோம். சரியான உச்சரிப்பு ஹம்ச பட்சி. பிரம்மாவுக்கும் ஹம்சம்தான் வாகனம். ஆனால் பிரம்மா வரக்கூடிய ஹம்சம் ராஜஹம்சம், சரஸ்வதி வரக்கூடிய ஹம்சம் மூக்கும் வெள்ளையா இருக்கும், உடம்பே வெள்ளையா இருக்கும், காலும் வெள்ளையா இருக்கும். ஆனால் சதுர்முக பிரம்மா என்கிற படைப்பு தொழிலின் நாயகராக இருக்கக்கூடிய பவமான தேவரின் அம்சமான ஜீவோத்தமரான பிரம்மா ராஜஹம்சத்திலே பவனி வருவார். பிரம்மாவுக்கு கோவில் இல்லை. ஆனால் தேவர்களும் தைத்தியர்களும் தவம் செய்த போது அவர் ராஜஹம்சத்தின் மீது அமர்ந்து வந்துதான் காட்சி கொடுத்தார் என்று பதினெட்டு புராணங்களிலும் உள்ளது. அது என்ன ஹம்சத்துக்கும் ராஜஹம்சத்துக்கும் என்ன வித்தியாசம்? ராஜஹம்சத்தினுடைய மூக்கும் காலும் சக்கச்சவேல்னு சிவந்திருக்கும்.
மற்ற பகுதிகளெல்லாம் நல்ல வெண்மையோடு இருக்கும். சிறப்பான இறக்கைகள் இருக்கும். பின்பக்கம் விசிறி போன்ற ஒரு இறக்கை, முன்பக்கத்திலே மற்ற பறவைகளுக்கு இருப்பது போல் இறகு என்கிற இரு இருக்கைகள் இருக்கும். மூக்கும் காலும் சிகப்பா இருக்கும். அப்படி இருந்தால் அது ராஜஹம்சம் அப்படின்னு ஒரு அடையாளம். மகாலட்சுமி அஷ்டலக்ஷ்மியே இருக்கிற போது கஜலட்சுமின்னு சொல்லப்படுறா. அஷ்டலக்ஷ்மிக்கும் எட்டு விதமான வாகனங்களை சொல்லியிருக்கிறார்கள். பொதுவாக சைவர்கள் லக்ஷ்மிக்கு ஆந்தையை கூட ஒரு வாகனம் என்று நூல்களிலே நான் படிக்க காண்கின்றேன். ஆனால் அதற்கு மூல நூல்களிலே ஆதாரம் இல்லை. லக்ஷ்மிக்கும் அன்னப்பக்ஷி, மயில் உத்தமமான பறவைகள் அவளுடைய வாகனமாக இருக்க காண்கின்றோம். அவள் என்றுமே விஷ்ணுவை விட்டு பிரிந்து வருவதில்லை. தனியா லக்ஷ்மி வர்றதே இல்லை. அவ எப்ப வந்தாலும் தன் கணவனோடு வருவாள். கணவன் மடி மீது அமர்ந்து வருவாள். அப்படி எடுத்துக்கொள்வதுதான் மகாலட்சுமிக்கு நாம் கொடுக்கிற மாண்பு, மதிப்பாக இருக்கும். அடுத்தபடியாக இதுகாரும் சொன்னவர்கள் எல்லாம் தேவதைகள். நவக்கிரகங்கள், இந்திரன், கணபதி, முருகன், பார்வதி, சிவன், வாருணி, சேஷன், சௌபர்ணி, கருடன், பாரதி, ஹனுமான், சரஸ்வதி, பிரம்மா, லக்ஷ்மி வரையிலும் சொன்னவர்கள் எல்லோரும் தேவதைகள். கடவுள் மகாவிஷ்ணு பரபிரம்மம், அவர் முதலில் அனந்தபத்மனாக இருந்தார். பிறகு மகாவிஷ்ணுவாக, நாராயணனாக, மும்மூர்த்திகளில் ஒருவராக அவர் தன்னை வெளிப்படுத்தி கொள்ளும் போது அந்த விஷ்ணுவுக்கு கருட பகவான் வாகனமாக இருக்கிறார். ஆலயங்களிலே பத்து விதமான வாகனம் இருக்கும். பெருமாள் கோவிலில் பெரிய புராதனமான பெரிய பெருமாள் கோயில்களுக்கு போனீர்கள் என்றால் அந்த கோவில் வளாகத்திலே ஒரு பக்கமாக கருட வாகனம், அனுமந்த வாகனம், ரெண்டு சேஷ வாகனம், குதிரை வாகனம், இதையெல்லாம் வைத்திருக்க நீங்கள் பார்க்கலாம். மண்டப வாகனம், பல்லக்கு வாகனம் என்றெல்லாம் பற்பல விதமான வாகனங்கள் இருக்க காணலாம். ஆனால் மகாவிஷ்ணு தன்னுடைய வைகுண்டத்திலே இருந்து, பாற்கடலிலே இருந்து, பரமபதத்திலே இருந்து அவர் ரட்சிப்பதற்காக, பக்தர்களை அனுகிரகம் செய்வதற்காக அவர் பறந்து வந்தார், ஓடோடி வந்தார் என்கிற போது கஜேந்திர மோட்சத்திலே கூட கருட வாகன பந்தான்னு தான் புரந்தரதாசர் பாடியிருக்கார். கருட வாகனன் என்று விஷ்ணுவுக்கு பெயர். இப்படி கருடன் மீது வந்து அனுகிரகிக்கிறார்.
சரி, தேவதைகளுக்கெல்லாம் வாகனங்கள் அவசியமா என்றால் அது ஒரு மாண்பு. தேவதைகளுக்கு ஆயுதங்கள் இருக்கின்றன. ஆயுதங்கள் இல்லாமலேயே கூட அவர்கள் வெற்றி பெற முடியும். அதுபோலவே வாகனம் இல்லாமலேயே பக்தன் நினைக்கிற இடத்துக்கு அவர்களால் வந்துவிட முடியும். அப்படித்தான் வந்திருக்கிறார்கள் பல கதைகளிலே. ஆனால் சில கதைகளிலே வாகனத்தின் மீது வந்தார் என்று சொல்லுவதன் நோக்கம் என்னவென்றால் அது ஒரு சிறப்பு. ஆயுதங்கள் தரித்திருக்கிறார், அணிகலன்கள் அணிந்திருக்கிறார், அடையாளங்களோடு இருக்கிறார் என்று சொன்னால் வாகனம் கூட அவரை சிறப்பு படைத்து பண்ணி சிறப்புற நமக்கு உணர்த்துவதற்காக இந்த வாகனத்தை ஒரு அடையாளமாக வைத்திருக்கிறார்கள். இந்த வாகனங்கள் எல்லாம் தங்களுடைய எஜமானனை குறித்து தவம் செய்து அந்த பேற்றை அடைந்திருக்கிறார்கள். இந்த வாகனங்கள் எல்லாமே ஜீவர்கள்தான். அந்த ஜீவர்களெல்லாம் நெடுங்காலம் தவம் செய்து பிறகு இறைவனுடைய அருளாலே இறைவனே அந்தந்த தேவதைகள் அந்தந்த ஜீவர்களுக்கு சரி நீ என்னுடைய வாகனமாக இரு என்று ஏற்றருளி இருக்கிறார்கள். மகாவிஷ்ணு கருடனை வாகனமாக ஏற்றருளி இருக்கிறார். அந்த கருடனுடைய ரெண்டு இறக்கைகளிலும் அது ஒரு தடவை அசைச்சாச்சுன்னா நான்கு வேதங்களும் ஒலிக்கும். அங்கே குறிப்பாக சாமவேதம் என்று சொல்லுவார்கள். கருடனுடைய இறக்கையின் வீச்சலிலே வேத ஒலிகள் கேட்கிறது என்றுதான் ஆகம நூல்கள் எல்லாம் நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றன. எனவே புனிதமான உத்தமமான தவம் செய்த சீலர்களை, தவத்தால் உயர்ந்த உயிர்களை தங்களுடைய வாகனமாக ஆக்கி கொண்டு தேவதைகளும் தெய்வமும் அனுகிரகித்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு அப்படிப்பட்ட வாகனத்தோடு இறைவனை நீங்கள் வழிபடுகிற போது உங்களுக்கு நல்லருள் கிடைக்கும். இறைவன் உங்களுக்கு நல்லருள் பாலிக்கட்டும் என்று வாழ்த்தி வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.